ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So birthday வீடியோலாம் வந்து முடிஞ்சிருக்கும். ஆனா வந்து என்ன மூட்டை மூட்டையா வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, பாப்பாக்கும் அம்மாவுக்கும் பர்த்டேக்கு வந்து Dress யார் யார் எடுத்து கொடுத்தாங்கன்றத டீட்டெயில்டா சொல்லணும் இல்லையா அவங்க கிட்ட. ஸோ நான் பர்த்டே வீடியோல சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ அந்த வீடியோ தான் இது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எங்க வைக்கலாம், இது இப்படி வச்சிடறேன். சரிஞ்சு விழுந்துட்டு இன்னும் இதுல நிறைய Dress பாப்பா போடவே இல்லை. ஃபர்ஸ்ட் மங்களகரமா கையில மாட்டினது எல்லோ. ஸோ அதனால இதையே எடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான எல்லோ ஃப்ராக். மைக்கு வேற டச் பண்ணிட்டேன். எல்லோ ஃப்ராக் இது யார் எடுத்தான்னு பாத்தீங்கன்னா என்னோட அக்கா, அதாவது கேமரா உமன் புடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க எடுத்த Dress தான் இது. இது இன்னும் பாப்பா போடவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாப்பா வந்து போட்டோ ஆட் பண்ற பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு Dress தான் போட்டா பர்த்டே அன்னைக்கு காலையில. பேண்ட்டு ஒரு ஃப்ராக் மாதிரி. இதோட ஸ்பெஷல் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓவர் கோட் தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாப்பாக்கு வந்து இந்த மாதிரி jean over coat first time போடுறோம். ஸோ செம்ம சூப்பரா இருந்தது. அந்த அம்மாக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாம ரொம்ப கிளியரா ஒரு மாதிரி சாஃப்டாவே இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸை கழட்டவே மாட்டேன்னு சொன்னா. ஸோ இது வந்து யார் எடுத்தான்னு பாத்தீங்கன்னா என்னோட தம்பி. ஸோ போட்டோ ஆட் பண்றேன், அவன் எடுத்து கொடுத்தது தான் இந்த Dress. ஸோ ரெண்டு மூணாவது Dress வந்து பாத்தீங்கன்னா இந்த Dress பாப்பா போட்டுட்டா, ஆஃப்டர்நூன் போட்டா இந்த Dress birthday அன்னைக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட நாத்தனார், அதாவது என்னோட ஹஸ்பண்டோட அக்கா வந்து ஊர்ல இருந்து எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு ஃப்ராக் மாதிரி, இதுவும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ இந்த Dress வந்து பாப்பா வந்து போட்டுட்டா அன்னைக்கு. ஸோ இது என்ன ட்ரெஸ்ன்னு பாத்தீங்கன்னா பர்த்டேக்காக நாங்க எடுத்தது, அதாவது அவங்க அப்பா எடுத்த Dress இது. செலெக்ஷன் பண்ணது வந்து நான் தான். கொஞ்சம் கிராண்டா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எடுத்தோம். பட் இந்த ஷால் வந்து நாங்க போட போட்டோம். பட் எனக்கு இது செப்பரேட்டா பார்க்கவே அழகா இருக்கு ஆக்சுவலா. ஸோ இதுவுமே சூப்பரா இருந்தது. ஈவினிங் பர்த்டே அன்னைக்கு வந்து கேக் கட் பண்ணும்போது இந்த Dress தான் பாப்பா போட்டிருந்தா. So sixth dress,
ஃபோர்த்துக்கு அப்புறம் ஃபிஃப்த்தா வரும்.
fifth sorry அஞ்சாவது Dress. இது வந்து யார் எடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் எங்க மாமியார் வந்து காசு கொடுத்துட்டாங்க, ஊர்ல இருந்து வந்தாங்க இல்லையா. ஸோ அவங்க கொடுத்துட்டாங்க. பட் நாங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்தது வந்து நாங்க தான். ஸோ வெஸ்டர்னாவே எடுக்கலாம், பாப்பாட்ட இப்ப நிறைய வெஸ்டர்ன் Dress கம்மியா இருக்கா, ஸோ அதனால வெஸ்டர்ன்ல எடுப்போம்னு சொல்லிட்டு இது ஒரு மாதிரி பிளாசோ பேண்ட் மாதிரி அழகா இருக்கா. அதுக்கு ஒரு white and onion colour top மாதிரி சூப்பரா இருந்துச்சு இது காம்பினேஷன் பார்க்கவே. இது வந்து பாப்பா லைட்டா சும்மா போட்டு அவுத்தா, ஆனா இன்னும் போடாம தான் இருக்கு, சும்மா போட்டு மட்டும் காமிச்சா. ஆறாவது Dress வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எங்க அப்பா, என்னோட அப்பா வந்து காசு கொடுத்திருந்தாரா, இல்ல இல்ல காசு கொடுக்கல, அவர் கடைக்கே கூட்டு போய் காசுலாம் வேணாம் நீ எடுத்து கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் சேம் அதே மாதிரி பிளாசோ டைப் தான். டாப் வந்து ஒரு மாதிரி வெஸ்டர்னா அழகா பெல்ட் எல்லாம் வச்சு நல்லா சூப்பரா இருந்துச்சு. இதுவுமே பாப்பா லைட்டா போட்டு தான் காமிச்சா, இன்னும் ஃபுல்லெல்லாம் போடல, போட்டு லைட்டா அவங்க தாத்தாக்கு மட்டும் போட்டு காமிச்சிட்டா. இதுவே வந்து நாங்க வெஸ்டர்னாவே எடுத்துட்டோம், சரி கொஞ்சம் வெஸ்டர்னே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஃப்ராக் வந்து அம்மா வந்து பாப்பாக்காண்டி எடுத்து கொடுத்துருந்தாங்க. இது ஆல்ரெடி நம்ம தீபாவளிக்கே ஒரு டைம் இந்த மாதிரி ரெட் கலர் ஃப்ராக் எடுத்தோம், அழகாக இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து தீ பட்டுடுச்சு பட்டாசு வெடிக்கும் போது. அதனால் அது வந்து நாங்கள் வச்சுட்டு அதே மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு அம்மா எடுத்திருந்தாங்க. ஸோ இன்னைக்கு மண்டே அன்னைக்கு பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு போட்டு அமிச்சு, ஸ்கூலில் இருக்கவங்களுக்குலாம் சாக்லேட் கொடுக்க சொல்லி இன்னைக்கு போட்டு அமிச்சோம். ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது இந்த ட்ரெஸ்ஸும்.
ஸோ அடுத்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு என்னென்ன புடவை வந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த புடவை வந்து அம்மா காலையில் போட்டிருந்தாங்க, பர்த்டே வீடியோலேயே போ பார்த்துருப்பீங்க. இது வந்து நானும் அக்காவும் சேர்ந்து எடுத்து ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்டோம் அம்மாவுக்கு. ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் புடவை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு காசு அப்பா காசாக தான் தரேன்னு சொன்னார். இல்லை நீ ட்ரெஸ்ஸாகவே எடுத்து கொடுன்னு பாப்பாக்கும் ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டு அம்மாக்கும் நானே கூப்பிட்டு போய், ஆனால் நான் தான் செலெக்ஷன் பண்ணேன். ஸோ இது ஒரு மாதிரி சில்வர் பார்டர் அம்மா கிட்ட இல்லாத ஒரு டைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த காம்பினேஷன் வந்து எடுத்தேன். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தம்பி முன்ன நாள் நைட் வந்திருந்தாலையா லோகேஷ், அப்போவே எடுத்துகிட்டு வந்து தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. பிங்க் அண்ட் க்ரீன் பார்டர், இதுவுமே வந்து அம்மா கிட்ட இல்லாத ஒரு கலர்னு தான் சொன்னான். ஸோ இதுவுமே அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி அஜித், அவன் வந்து ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டான் போல, அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுக்கணும்னு எடுத்து கொடுத்தான். கலர் வந்து அம்மா ரெட் கலர் ரொம்ப நாளாக என்கிட்ட ரெட் கலர் புடவை இல்லைம்மா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதுவும் blue border, red with blue border அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஒரு கலரு. ஸோ அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா நாலு சாரீஸ் வந்து வந்திருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த பர்த்டேக்கு வந்து பாப்பாக்கு ஏழு ட்ரெஸ் வரும், அம்மாவுக்கு நாலு சாரீ வந்து வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி என்ன சொன்னான்னா, அம்மா நான் என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லைம்மா, நான் வந்து இந்த மாதிரி சுடிதார் வந்து போட்டுக்கிறேம்மா, தீபாவளிக்கு எடுத்த சுடிதார் இருக்குல்ல அது வந்து நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. அதுக்கப்புறமா நான் அவட்ட சொல்லலை. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே எடுத்துட்டோம் அவளுக்கு. ஆனால் அவட்ட நான் அதுக்கப்புறம் நான் வந்து பாப்பா அப்படி பாவமாக கேட்டோன்னே நான் லூஸ் உனக்கு ஆல்ரெடி மூணு ட்ரெஸ் எடுத்துட்டோண்டியா, அவங்க அப்பா ஒன்று, அவங்க அனுமா அதை தான் என்னோட அக்கா ஒன்று, என்னோட அம்மா ஒன்று, மூணு பேருமே அப்பயே எடுத்து வச்சுட்டோம். ஆனால் அவளுக்கு தெரியாது. அப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டா. இப்போ அவளுக்கு இத்தனை ட்ரெஸ் வரும் அப்படின்றது அவளே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ இதை வந்து நான் ஏன் வீடியோ எடுத்து போறேன்னா, நீங்களும் என்னோட ஃபேமிலி இல்லையா, ஸோ நான் வந்து பர்த்டே வீடியோவில் தெளிவாக வந்து சொல்ல முடியல, நிறைய ட்ரெஸ் அவள் இன்னும் போடவே இல்லை. ஸோ அதை கிளியராக கிளாரிஃபிகேஷனாக காட்டணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து கிளியராக நான் இந்த வீடியோ வந்து எடுத்து போட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதோட ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு எதனா ரிக்வஸ்ட் வீடியோ இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணி போடுறேன். இவ்வளோ தூரம் வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா, பாய்.